நடக்கும். பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசி நேயர்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கிறது. தை மாத ராசி பலனில் ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிற வேர்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. மற்ற எந்த ராசிக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ இல்லையோ, இந்த மேஷ ராசிக்கு இந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிற மாதத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் தன்னுடைய வாழ்நாளில் இதற்கு முன்பு என்ன விதமான நல்ல விஷயங்கள் நடந்திருக்கோ இல்லையோ, அதை தாண்டி ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் இவ்வளோ தீர்க்கமாக இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இவ்வளவு நாளாக சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இல்லை. இனிமே அதுவும் சூரியன் மகரத்திற்கு வருகிறார். ஸோ உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். தொழிலில் வெற்றி பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு உருவாக்க போகுது. மேஷராசிக்காரங்க தொழிலிலும் சரி வேலையிலும் சரி எவ்வளவு உழைச்சாலும் ஒரு நல்ல பேரோ ஒரு திருப்தியோ இருக்கவே இருக்காது. மனசுல ஒரு சங்கடமும் வேதனையும் அதிகமாக இருக்கும். நம்ம மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேச முடியலையே, நம்ம என்ன வெளிப்படையா பேசினாலும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு வருத்தமும் இருக்கும். வேலையில விட்டு கொடுத்து போனாலும் நம்மளுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியமும் அதிகப்படியான வேலைகள் செய்தாலும் அதில் எந்த விதமான பலனும் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் வெற்றி கொடி நாட்டப் போகிறீர்கள். இந்த வெற்றி கொடி சாதாரணமாக நாட்ட போறதில்லை. ஏன்னா தனிச்ச சூரியன் வச்சுக்கோங்களேன், சரி ரைட் ஓகே வெற்றி கொடி நாட்ட போகிறீர்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஸ்டார்டிங், அதுவும் ஓப்பனிங். நீங்கள் ஒரு ஒரு மாத ராசி பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் பத்தாவது நாள்லேருந்து, இந்த மாதத்தின் பதினஞ்சாவது நாள்லேருந்து, இந்த மாதத்தின் முப்பதாவது நாள்லேருந்துன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதத்துலேருந்து பதினஞ்சு நாள்னா ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் சும்மா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் ராசி பலன் முதல் டே பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதனால தான் டைட்டில் கார்டுலேயே அந்த வேர்டை கொடுத்துருக்கேன். இந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த டைட்டில் கார்டு படி அன்னைக்கு முதல் நாள்லேருந்து தை மாதம் வழி பிறக்க போகிறது. தை பிறந்தா வழி பிறக்கும். ஸோ ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக வழி பிறக்க போகிறது. ஏன்னா முதல் நாளே சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் காலம்புற வரைக்கும், அதுவும் தை மாதம் வியாழக்கிழமை தை ஒன்று அன்னைக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலம்புற வரைக்கும் அவர் என்ன செய்யறாருன்னா காலையில் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். ஸோ இந்த மகர ராசிக்கு செல்வதனால என்ன ஆகுதுன்னா, சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் நான்கு கிரகங்களும் ஒரே இடத்தில் இருக்கிறது. ஜென்ரலாகவே சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தா வாழ்க்கை அமோகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அமோகமா இருக்கக்கூடிய காலகட்டம் தொடக்க நாளிலிருந்தே இருக்கும்போது ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் மனதில் சந்தோஷங்கிற கொடியை அன்னைக்கு ஈவினிங்கே நட்டுருங்க. உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கலாம், நிறைய ஆசைகள் இருக்கலாம், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இதற்கு பின்பு முன்பும் சரி, இதற்கு முன்பு உங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்திருக்கும். இனிமே அந்த ஏமாற்றங்கள் உங்களுக்கு வெற்றிகளில் சூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, மனசுல கடந்த காலங்களில் பெரிய லெவலில் நன்மைகளே நடந்திருக்காது. நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போயிருப்போம், நிறைய இடத்துல சகிச்சுக்கிட்டு போயிருப்போம். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையாதா, நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு அமையாதா, நமக்குன்னு ஒரு சினிமா அமையாதா, நமக்குன்னு ஒரு நிமிடம் கூட ஒதுக்க கூட யாருமே இல்லையே, நம்மளை புரிந்து கொள்வதற்கு கூட யாருமே இல்லையே, நம்மளை அனுசரித்து போகிறது கூட யாருமே இல்லையேன்னு மனசுல பல ஏக்கங்களை கொண்ட மேஷராசினியர்களே, உங்க ஏக்கங்களை புரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்லைங்க, உங்களை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தும் போது உங்களுக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வேதனைகள் உருவாக்கும். யாருக்கும் எந்த விதத்திலும் துரோகமும் எந்த விதத்திலும் ஒரு நிமிஷம் கூட இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காத நீங்க வாழ்க்கையில நிறைய இடத்துல நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவர்களும் நலம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுதாங்க வாழ்க்கை. மேஷராசிக்காரங்க வாழ்க்கையில வீழ்ந்தாங்கன்னா ரெண்டே காரணம். ஒன்று அன்பு, அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும்ங்கிறதுக்காக தனக்குள்ளதை விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதுவும் மேஷத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள் என்ன செய்வாங்கன்னா, உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் அதிலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற குணம் இருக்கும். அதுவும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று மூன்றுமே சூப்பரான நட்சத்திரங்கள். நட்சத்திரம்னா சாதாரண நட்சத்திரம் கிடையாது, அவ்வளவு சூப்பரான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு பலம். சரி, முக்கியமா இந்த மாசத்துல அடுத்த நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடன் புதன் இணைகிறார். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் அப்படி அமைஞ்சிருச்சுன்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே ஜெயமாகும். ரொம்ப பிளான் பண்றீங்க, ரொம்ப யோசிச்சு செயல்படுறீங்க, ரொம்ப தீர்க்கமா செயல்படுறீங்க அப்படின்னா இந்த மாதம் அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். அதாவது உங்களுக்கு ஜாப் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்வது அப்படிங்கிறது நுணுக்கமாக வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப நுணுக்கமாக அந்த வேலையில் வெற்றியை கொடுக்க முடியும். உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு, உங்களை நம்பிதான் ஆஃபீஸே இயங்குது, உங்களை நம்பிதான் குடும்பமே இயங்குது. ஏன் நீங்க யோசிச்சாதான் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியுங்கிற சுச்சுவேஷன்னா தாராளமாக இந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து யோசிச்சிங்கன்னா அழகாக எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில் நம்ம ஒரு இடத்துல போய் தலையை விட்டோமே மாட்டிக்கிட்டோமே வெளில வர முடியுமாங்கிற அளவுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக வெளியில் வந்து விடலாம். சிறிதும் பிசகு இல்லாமல் சிறிதும் பிரச்சனை இல்லாமல் அவ்வளோ அசால்ட்டாக வெளில வந்துடலாம். சரி, இந்த மேஷ ராசிக்கு குட் நியூஸ்னு ஒன்று சொன்னீங்களே, அந்த குட் நியூஸ்க்கு வாங்க சார். சார், பத்தாம் இடம் அப்படிங்கிறது கேந்திரம். இந்த பத்தில் நான்கு கிரகங்கள் வருகிறது. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், நான்கு கிரகங்கள் வருகிறது. நாலு கிரகமும் சாதாரணமாக வேலை செய்ய மாட்டாங்க, ரொம்ப மிராக்கிளாக வேலை செய்வாங்க. மிராக்கிள்னா உங்க வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். இந்த நாலு கிரகமும் முதல் பதினஞ்சு நாள் எந்த விதமான சேஞ்சஸ் இல்லாமல் இருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு நாள் எந்த கிரகத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கு. ஸோ இந்த தை மாதத்தில் முதல் பாதியவே அறுவடை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வியப்பூட்டும் செய்திகள் வந்து சேரும். வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த தேர்தலாக இருக்கட்டும், இந்த சினிமா வாழ்க்கையாக இருக்கட்டும், பர்சனலாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில தை மாதம் ஒன்னாம் தேதியிலேருந்து யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினச்சி போராடி ஜெயிக்கிறாங்களோ அத்தனை பேரும் மேஷராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பெரிய ஜாக்பாட் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். நீங்க கனவிலும் எதிர்பார்க்காத விஷயங்கள். கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா கல்யாணம் பண்ணிடலாம், கடன் அடைக்கணும்னு நினைச்சா கடன் அடைச்சிடலாம், இல்லை இந்த பிரச்சனை வந்து வெளில வரணும்னு நினைச்சா வெளில வந்துடலாம். நல்ல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பாதை இதுதான், நான் சூஸ் பண்ண பாதை வேற, இந்த பாதை வேற. சார் என் ரெஸ்யூம் தான் பிரச்சனை, ரெஸ்யூமை மாற்றி கொண்டு போயிடலாம். உடல் ரீதியான பிரச்சனைகள், தொந்தரவுகள் இல்லை, இந்த மாத்திரை இனிமேல் நிப்பாட்டிட்டு இந்த டாக்டர்கிட்ட போனாதான் நம்ம வாழ்க்கை மாறுமா, கண்டிப்பாக மாற்றிடலாம். என்ன முடிவுகளும் தைரியமாக எடுத்து செய்யுங்கள், வெற்றிகள் உங்களுக்கு தான். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் தனித்துவமான வாழ்க்கையை தொடங்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய, இதுக்கு முன்னாடி நல்ல நேரம் நிறையா வந்திருக்கும், வந்திருக்கவே வந்திருக்காது. இதை தான் உங்கள் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் நல்ல நேரம்னு சொல்ல மாட்டேன். வந்த நல்ல நேரத்தை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, அதே நேரத்தில் அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் முன்னேறுவதற்கும் இதுதான் சிறந்த காலம். கண்டிப்பாக திருப்பி சொல்றேன், மேஷ ராசிக்காரங்க நல்லா இருந்தாங்கன்னா மேஷ ராசிக்காரங்களை சுற்றி எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நல்லதே நடக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மேஷ ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இனிமே ஒவ்வொரு மாத ராசி பலனும் ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் நிறைய வீடியோஸ் போட போறேன். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.